வணக்கம் உறவுகளே. பாப்பரசரால் சொல்லி கட்டப்பட்ட புனித அந்தோணியாருடைய கோயில் ஒன்று பாரிஸுக்கிட்டே இருக்குது. கனகாலம் வந்து ஒரு அந்தோணியார் கோயிலை வந்து தேடிக்கொண்டிருந்தான். இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்கிறேன். வாங்க இந்த அந்தோணியார் கோயிலை பற்றி தெரிஞ்சு கொள்வோம்.
பாதுவா நகரிலே உதித்தீர் முனிவரே பாமாலே.
அதிசயங்களின் புனிதரான அந்தோணியார்ட்ட தேவாலயம் வந்து 1897 வந்து கட்டி 1900 வந்து முடிபட்டிருக்கு. இந்த தேவாலயத்தில் இருக்கிற முக்கியமான விடயம் வந்து அந்தோணியாருடைய புனிதங்களை வந்து அந்த கிளாஸில் வந்து செஞ்சிருக்கணும்.
புதுமை பலவும் புரிந்து மக்கள் குறையை தீர்ப்பீரே. புகழ்ந்த
அந்தோணியார்ட்ட புனிதங்களை வந்து கூடுதலாக சொல்கிறது வந்து பதுவால இருக்கிற அவர் வாழ்ந்து, அதாவது அவர் கடைசி காலம் வாழ்ந்த இடத்துல தான் இருக்கும். ஆனால் இந்த தேவாலயத்தில் வந்து அது இருக்குது. அதுவும் ஒரு வித்தியாசமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து பாப்பரசர் நேரடியாக வந்து, அதாவது அந்த காலத்துலேருந்து பாப்பரசர் வந்து நேரடியாக சொல்லி கட்டப்பட்ட தேவாலயம். இந்த தேவாலயம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் நீங்கள் கொமெண்டில் போடுங்க. அடுத்த காணொலியில் உங்களை மீட் பண்ணுறேன். எனக்கு ஆதரவு தர எல்லா உறவுகளுக்கும் மிக்க நன்றி.
துணைப்பீரே.